Hello friends, welcome back to Priscilla recipes and vlogs. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா vellarikka வச்சு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த வெயில் சீசன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதிக நீர்ச்சத்துள்ள காய்கறிகள் பழங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி தான் இன்றைக்கி Nagercoil ஸ்டைல் vellarikkaipachadi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். vellarikka உள்ள தோலை மேலே சீவிட்டு அதை பொடிசாக கட் பண்ணி ஒரு பேனில் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருங்க. இப்போ இந்த vellarikka வேகட்டும். அது வேகிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் மூணு தேங்காய் பத்தை, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக சீரகம், ஒரு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி கலந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது நைஸாக அரைச்சதை ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து vellarikka ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். vellarikka வந்து ஓப்பன் பண்ணி பார்த்ததும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியெலாம் வற்றி vellarikka நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை கூட இது கூட ஆட் பண்ணிவிடுங்க. இது கூட ஆட் பண்ணிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது கொஞ்சம் வேகணும். அந்த தேங்காய் சீரகம் பச்சை மிளகா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேகணும். அது கூட பார்த்திங்கன்னா மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அதில் கலந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது கூட தேவையான உப்பு கலந்து நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சுருங்க. இது கொதிக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து கொட்டிங்கன்னா சூப்பரான vellarikkaipachadi ரெடி ஆகிடும். இது நல்லா ஆறட்டும். ஒரு மிதமான சூடு வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு கப்பு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தயிர் எவ்வளோ வேணால் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப்பு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு சூப்பரான vellarikkaipachadi ரெடி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறேன். பாய்.